வணக்கம், உங்கள் நீடாமங்கலம் பிஜே ராஜாராமன் சார். அப்படின்னா நமக்கெல்லாம் ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரியாதை கலந்த பயம் இருக்கும். நம்மளுடைய வாத்தியார் பேர் சார்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சார் வந்திருக்கு எஸ்ஐஆர் அப்படின்னு, அதனால எரிச்சலுடன் கூடிய பயமா இருக்கு. ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லைன்னா இருந்துச்சுன்னா உடனே அதை இல்லைன்னு சொல்றாங்க. ஓட்டுரிமை வாக்குரிமையை வந்து எப்படியெல்லாம் வந்து பறிக்கணுங்கிறதுக்கு உண்டான இது நினைக்கிறேன். இதனால நிறைய பொதுமக்கள் அச்சமடைறீங்க, அச்சமடைய வேண்டாம். எங்களோட திராவிட முன்னேற்ற கழகத்துல மாண்புமிகு திராவிட நாயகன் எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவு பேர்ல எங்களோட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் அனைவரும் உங்களுடைய இல்லத்திற்கே வந்து அதை ஃபில்அப் பண்ணி தராங்க. நிறைய கேம்ப் நடத்திருக்கிறாங்க. நிறைய அந்த கேம்ப்ல கூட ஃபில்அப் பண்ணி நிறைய ஆஹ் மக்களுக்கு வாக்குரிமை நாங்க திருப்பி பெற்று கொடுத்திருக்கிறோம். இப்ப இப்ப கூட இன்னைக்கு சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த கேம்ப் நடக்குது. தயவு கூர்ந்து இதுவரை யாராவது ஃபில்அப் பண்ணி கொடுக்காம இருந்தவங்க தயவு கூர்ந்து இப்பயாவது அதை கொடுத்து உங்களுடைய வாக்குரிமையை தயவு செய்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இப்போதைக்கு நண்பர்கள் எங்களுடைய கழக உறுப்பினர்கள் இந்த வாக்குரிமையோட இது வந்து இந்நேரம் சந்தி சிரிச்சிருக்கோம். இருந்தாலும் எங்களுடைய கழக தோழர்கள் அனைவரும் பம்பரமாக சுழன்று பணியாற்றி ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை தமிழக முதல்வர்கள் உத்தரவின்படி பெற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் வாக்குரிமையை தயவு செய்து விட்டுறாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகி வெளியூர்ல போயிருக்கீங்க பாருங்க, பெண்கள் ஒவ்வொரு ஊர்ல இருந்து கல்யாணம் ஆகி வெளியூர்ல போயிருப்பீங்க. அந்த ஊர்ல நீங்க எழுதி கொடுக்கும் போது தயவு கூர்ந்து உங்க அப்பா அம்மாட்ட போன் பண்ணி அவங்க கிட்ட அந்த நம்பரை கேளுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த நம்பரை கேளுங்க. பூத் எண் பாகம் எண் கொடுப்பாங்க. அதை நீங்க அந்த அப்ளிகேஷன்ல ஃபில்அப் பண்ணிக்கணும். குறிப்பா நீடாமங்கலத்தை சேர்ந்த பெண்கள் தயவு கூர்ந்து உங்க வாக்குரிமையை நீங்கள் செல்ற இடத்துலயும் விட்டு கொடுத்துறாதீங்க. அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து போன் பண்ணி ஊருக்கு கேட்டு அந்த பாகம் எண் வரிசை எண் எல்லாத்தையும் பூத் எண் எல்லாத்தையும் போட்டு உங்க வாக்குகளை பெற்ற வேண்டும். ஏனென்றால் திராவிட மாடல் ஆட்சி வந்தால்தான் நாம் மீண்டும் நன்றாக இருக்க முடியும். தொடர்ந்து நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.